Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து கதறி அழுதுகிட்டு ரொம்பவே கோவப்பட்டு விஜயை வந்து ஜெயிலுக்கு பிடிச்சிட்டு போகிறாங்கன்ற விஷயம் தெரிஞ்சதும் பதறி போயிட்டு விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு வராங்க. உடனே அங்கே வந்து இங்கே பார், விஜயை வெளியே எடுக்கிறதுக்கு என்னால் மட்டும்தான் முடியும், நீ விஜயோட வாழ்க்கையை விட்டு ஒட்டு மொத்தமாக விலகி போகிறேன்னு சொல்லு, அடுத்த நிமிஷம் விஜய் ஜெயிலிருந்து நான் வெளியே எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே வெண்ணிலா வந்து சொல்கிறாங்க. உடனே பசுபதி வந்து அவ விஜய் மேல உயிரா இருக்கா, விஜய் விட்டு கூட அவ தாராளமா வாழுவா, அதனால கண்டிப்பா வந்து விவாகரத்து பேப்பர்ல அவ சைன் பண்ணிடுவான்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெண்ணிலாவும் வந்து வெளியே நின்றுட்டு இப்ப நீ விவாகரத்து பேப்பர்ல சைன் பண்ணா அடுத்த நிமிஷம் விஜய் மேல கொடுத்துருக்க நான் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் பண்ணிடுறேன், இப்ப நீ தான் முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரொம்பவே இக்கட்டான சூழ்நிலையை நம்ம காவேரிக்கு உண்டாக்குறாங்க. உடனே காவேரி மனசுல நினைச்சு பார்த்துட்டு விஜய்க்கு நான் டைவர்ஸ் கொடுக்கறத தவிர இப்போதைக்கு எனக்கு வேற வழி தெரியல, ஏன்னா விஜய் வெளியே எடுத்து வந்தே ஆகிற வேண்டிய சூழ்நிலையில நான் இருக்கேன், என்னை மன்னிச்சிடு விஜய், உன்கிட்ட கேட்காம நான் இப்படி ஒரு வேலை செய்யறது உனக்கு மனசுக்குள்ள எந்த அளவுக்கு வருத்தமா இருக்குன்றது எனக்கு தெரியும், ஆனா எனக்கு இதை தவிர வேற வழி தெரியலன்னு சொல்லிட்டு கதறி அழுதுகிட்டே காவேரி விவாகரத்து பேப்பர்ல சைன் பண்ண போறாங்க. இதை எப்படி நம்ம விஜயா இல்ல நிவின் யார் வந்து தடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.